காவல்துறை தலைவரே,
காவல்துறை தலைவரே,
ஜனநாயக போராட்டத்தை
ஜனநாயக போராட்டத்தை,
மக்கள் போராட்டத்தை
மக்கள் போராட்டத்தை
வன்முறையை மாற்றியவரை
வன்முறையாய் மாற்றியவரை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
ஆய்வாளர் மீது நடவடிக்கை,
ஆய்வாளர் மீது நடவடிக்கை.
பிஆர்டிசி ஊழலை
பிஆர்டிசி ஊழியர்களை
கேட்க சென்ற தோழர்களை
நீதி கேட்க சென்ற தோழர்களை
கண்மூடித்தனமாக தாக்கியதை
கண்மூடித்தனமாக தாக்கியதை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கமும்
தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம்
பொது நல அமைப்புகளும்
பொது நல அமைப்புகளும்
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கபிரில உள்ள வந்து இறங்கி பிடிக்கும்.
நடவடிக்கை நடவடிக்கை. ஜனநாயக போராட்டத்தை
ஜனநாயக போராட்டத்தை
மாற்றி அமைத்திட்ட
மாற்றி அமைத்திட்ட
உதவி ஆய்வாளர் மீது
உதவி ஆய்வாளர் மீது
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பிஆர்டிசியின் இ பஸ் துவக்க விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதல்வர் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் போக்குவரத்து துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல்கள் சம்பந்தமாகவும், அதே போல இந்த இ பஸ்ஸை பிஆர்டிசியே நடத்த வேண்டும், தனியாருக்கு கொடுக்க கூடாது என்பதை வலியுறுத்துவதற்காகவும், அந்த விழா மேடைக்கு முறையீடு செய்வதற்காக சென்ற பல்வேறு சமூக அமைப்புகளின் சார்பாக சென்ற அதிலே பல தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அதிலே குறிப்பாக தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் டி வி நகர் ராஜா அவர்களை திட்டமிட்டு குறிவைத்து அவரை தாக்குதல் நடத்திய அவர் அவருடைய காலை பூட்ஸ் காலால் மிதித்து அவருடைய விரலிலே ஆணியால் அடிக்கக்கூடிய அளவிற்கு அதிலே காயம் ஏற்பட்டு ஒரு பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். அதே போல திட்டமிட்டு அவர் தலித் என்பதால் அது அவர் சாதிய வன்முறையோடு சாதிய வெறியோடு அவர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார் உருளையன்பேட்டை எஸ் ஐ கோவிந்தராஜ் அவர்கள். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு பல்வேறு சமூக ஜனநாயக இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து டிஜிபி அவர்களை சந்தித்து மனு கொடுப்பதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்.